Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது அதிரசம் தாங்க. அதிரசம் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் ஆகும். இது வந்து நம்ம இன்றைக்கி வீட்டிலே தான் செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்து இப்போது அளவு நிறைய எடுத்திருக்கேங்க. ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிற அளவு வந்து ஒரு கப் மெஷர்மெண்ட்டுக்கு நான் சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அரிசி வந்து பச்சரிசியை நல்லா கழுவி களைஞ்சிட்டு நம்ம வந்து எடுத்து வீட்டிலேயே நிழல் உரத்தில் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நிழல் உரத்தில் நம்ம வந்து வீட்டிலேயே நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ஒயிட் துணியில் போட்டு நல்லா காயிற மாதிரி வச்சுக்கோங்க. கையில் அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஒரு 10 அரிசி இருக்கணும், 10 அரிசி வந்து கீழே அப்படி விழணும். அதுதாங்க வந்து கரெக்டான அந்த பக்குவம். அந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கணும். நம்ம அப்படி ஃபுல்லாக ஒரு கையை வந்து அப்படியே எடுத்து அந்த பாம்பு பகுதி இருக்குல்ல, அந்த உள்ளங்கை பகுதியை நீங்கள் வச்சு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் விரல்களில் 10 அரிசி ஒட்டி இருக்குன்னா 10 அரிசி கீழே அப்படியே உதிர்ந்து விழணும். அந்த அளவுக்கு காஞ்சிருந்தால் போதும். உடனே எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு நல்லா ஃபைன் பவுடராக உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா ஒரு ஜல்லடையில் போட்டு ஜலிச்சு எடுத்துருங்க. ஒரு 2 முறையாக ஜலிச்சிருங்க. அந்த மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போதே நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, 3 ஏலக்காய், ஒரு கப்புக்கு நீங்கள் 3 ஏலக்காய் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அந்த மாதிரி போட்டு நம்ம வந்து அதை தனியாக அரைச்சி வச்சுக்கணுங்க ஜலிச்சுட்டு. இப்போ பாகு, இதுக்கு வந்து ஒரு 3/4 பங்கு வந்து நம்ம பாகு போட்டால் கரெக்டாக இருக்கும். அதாவது மண்டை வெல்லம், அச்சு வெல்லம் போடுறத விட மண்டை வெல்லம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி தான் சொல்லுவோம். அதாவது இந்த பெரிய சைஸில் பால் ஷேப்பில் கிடைக்கும்ல, அந்த மாதிரி வெல்லம் சொல்கிறேன். அந்த மாதிரி வெல்லம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதை நம்ம துருவியோ இல்லை நீங்கள் இந்த மாதிரி இருக்கணும் மாவு பார்த்துக்கோங்க. அது வந்து நம்ம பாகு வந்து இப்போ எடுத்துகிட்ருக்கோங்க. பாகுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு பங்குக்கு, அதாவது 3/4 பங்குக்கு அரை கப்பு தண்ணி அந்த அளவுக்கு விட்டிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் போட்டு நான் காய்ச்சினேன். அதுக்கப்புறமா அதை வந்து ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் இப்போ நம்ம வச்சுருக்கோங்க. இது வந்து இந்த பக்குவம் பார்த்திங்கன்னா தக்காளி பதம்னு சொல்லுவோம். அந்த தக்காளி பதம் வந்துருச்சு அப்படின்னாக்க கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு அதிரசம். எந்த விதமான ஒரு மிஸ்டேக்குமே ஏற்படாதுங்க அதிரசம் நம்ம செய்கிறதுல. இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க ரெடியாக. பாகு காய்ச்சும் போதே பக்கத்தில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒவ்வொரு ஸ்டேஜாக இப்போ பாருங்கள், இதில் வந்து எனக்கு அப்படியே தண்ணியில் வந்து அப்படியே நான் இதுவாகுது பாருங்கள். இன்னும் அது வந்து தக்காளி உருட்டு பக்குவத்துக்கு வரலை. அது நான் உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக தான் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். அதனால தான் கொஞ்சம் லென்த்தி வீடியோவாக போயிருச்சுங்க. பிகினர்ஸும் செய்யணுங்கிறதுக்காக தான் நம்ம உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து போட்டிருக்கோம். இப்போ எனக்கு தக்காளி பதம் கரெக்டாக வந்துருச்சு. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஏலக்காய் பொடி வந்து நான் வந்து மாவில் போட்டு அரைக்காமல் இதில் போட்டுக்கிறேங்க பாகில். இப்போ நான் உங்களுக்கு இந்த பாகை இப்போ டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இவ்வளோ பாகு கம்மியாக இருக்கே, நம்ம வச்சுருக்கிற அந்த மாவுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். நம்ம மாவு போட்டு கிண்டும் போது கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா உருட்டு பக்குவத்துக்கு, அதுவும் தக்காளி பதத்துக்கு தான் இருக்கணும். ரொம்பவும் வந்து கல் மாதிரி இறுகிருச்சுன்னா உங்களுக்கு நம்ம நல்லா அதிரசம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுங்க எண்ணெயில். இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டேஜு. நம்ம இந்த பக்குவத்தை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி பக்குவத்தில் இருக்கும்போது நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. உடனே நம்ம வந்து கீழே இறக்கி வச்சுட்டு நீங்கள் கிண்டுறதுனாலும் ஓகே. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் அதிலேயே டேரெக்டாக மாவை ஒருத்தவங்க போட போட இல்லை நம்ம கையினால், இப்போ நான் வந்து எனக்கு எங்கள் அம்மா வந்து ஹெல்ப் பண்ணாங்க. மாவு வந்து போட போட ஒருத்தவங்க கிண்டுறோம்னா கரெக்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம கரண்டி காம்பு வச்சு கிண்டிங்கன்னாக்கா இன்னுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்தில் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு உருட்டியும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க. இது வந்து இன்றைக்கி இப்போ நம்ம செய்கிறோம் இல்லையா, இதே நாளில் நீங்கள் டக்குன்னு உடனேவும் அதிரசம் செஞ்சிடலாம். இதை நீங்கள் ஒரு நாளோ இல்லை 2 நாளோ நம்ம சில டைம் வந்து ஊற வச்சு செய்வாங்க. அது வந்து பாருங்கள், விரிசலே இல்லாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிட போகிறேங்க. இது வந்து 2 நாள் கழித்து, அதாவது ஒரு நாள் 2 நாள் கழித்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா வரும். ஒருவேளை அப்படி நீங்கள் 2 நாள் கழித்து எடுத்து பார்க்கும்போது ரொம்ப இறுகி போயிருக்கு மாவு அப்படின்னாக்கா பயந்துட வேண்டாம். கொஞ்சமாக வெந்நீர் தெளிச்சுட்டு, வெந்நீர்னால் நம்ம கை பொறுக்கிற அளவில் ஆறுன தண்ணி இருக்கும்ல, அதை தெளிச்சிங்கனாலே போதும். லைட்டாக தெளிச்சுட்டு அதை நீங்கள் ஒரு பிசைஞ்சிட்டு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா போட்டு கையினால் பிசைஞ்சிடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு நம்ம எண்ணெய் பேக்கெட்டு வாங்கின கவர் இருக்கும்ல, அதுலேயோ அல்லது வாழை இலையிலையோ நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டிட்டு நம்ம வந்து இதில் வந்து நான் நடுவில் வந்து ஒரு ஹோல் போட்டு பார்த்தேங்க. அப்படியும் பார்த்தாக்கா, ஏன்னா இப்படி போடுறத விட நடுவில் ஹோல் போட்டோம்னா நல்லா நடுவுலையும் வெந்து வரும் அப்படிங்கிறதுனால அது மாதிரி நான் ட்ரை பண்ணேன். இந்த மாதிரியும் கொஞ்சம் போட்டேன், அது மாதிரி நிறையா செஞ்சு பார்த்தேங்க. ரொம்ப நல்லா வந்தது. அதே மாதிரி எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி மூழ்கி வேகும்போது இன்னும் ரொம்ப நல்லா வரும். எண்ணெயில் பிரிஞ்சு போகாமல் இருக்குது பாருங்கள். அப்போனா இது கரெக்டான பக்குவம் அப்படிங்கிறத நீங்கள் இது பண்ணிக்கலாம். பிரிஞ்சு போச்சு அப்படின்னாலே நம்ம வந்து பாகில் தான் ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டோம்னு அர்த்தம். பாகு ரொம்ப முத்துனா தான் அந்த மாதிரி பிரிஞ்சு போகுங்க. அதே மாதிரி நீங்கள் ரொம்பவும் பாகு முன்னாடி ஸ்டேஜ்லேயே வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி உங்களுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வராது. அது வந்து அப்படியே எண்ணெயில் ஓடிடும். அதனால் நீங்கள் அதை வந்து கவனம் வச்சுக்கணும். பாகு மட்டும்தான். அதனால தான் உங்களுக்கு இது லென்த்தி வீடியோவாக போயிடுச்சுன்னு சொன்னேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.